என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
நீ முதல்ல போய் விஜய்க்கு போன் அடிச்சிட்டு வா போ.
என் மேல கோவமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சூர்யா.
பரவாயில்ல, உன் மேல ஏன் கோவப்பட போறான்? நீ போய் போன் அடிச்சிட்டு வா போ.
சரி ஓகே, நீங்க போய் கிளாஸ்ல வெயிட் பண்ணுங்க. எங்கேயாவது தப்பிச்சு போகணும்னு நினைச்சீங்க அவ்வளவுதான்.
எனக்கு கிளாஸ் இருக்குமா, நான் போறேன், நீ ஸ்டூடெண்ட்ஸா எப்படியாவது வா.
ஓகே நான் வந்துடுறேன். எனக்கு துணையா நான் அனுவையும் கூட்டிட்டு வரேன்.
ஆமாமா, காலேஜ் சத்திரம் விளாடுறாலும் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. போனா போது, உனக்கு போர் அடிக்குதுன்னு சொன்னியே, அதனால போய் இது பண்ணலாம்னு நினைச்சா நீ ஓவரா பண்றியா?
அப்போ
அப்போ
கிளாஸ்ல எத்தனை பொண்ணு உங்களை சைட் அடிக்கிறாங்க? எத்தனை பொண்ணு நீங்க சைட் அடிக்கிறீங்க?
தாயே, நீ யார வேணாலும் கூப்பிட்டுட்டு வா, நீ உள்ளார போய் உட்காந்துட்டு இருக்க.
அந்த பயம் இருக்கணும். நீங்க போங்க, வரேன். ஹலோ அனு, சொல்லுடி, ஃப்ரீயா இருக்கியா? ஆ எப்போதும் ஃப்ரீ தாடி, நீ சொல்லு. ஏய் இல்லடி, கொஞ்சம் காலேஜ் வரைக்கும் வரியா? ஏய் என்னாச்சு, என்ன பிரச்சனை? எதுவா இருந்தாலும் பிரச்சனையா தான் இருக்கணும் மாமா, வாமா. சரி இரு வரேன். ஆ ஓகேடி. இப்போ விஜய் கால் பண்ணுவோம். ஹலோ விஜய்.
சொல்லு அஞ்சலி,
விஜய், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப், காலேஜ் வரைக்கும் வர முடியுமா?
எந்த காலேஜ், எங்க வரணும்?
நான் படிச்ச காலேஜ் வரைக்கும் கொஞ்சம் வரீங்களா? நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட நிறைய டைம், அந்த காலேஜுக்கு தான்.
கொஞ்சம் வெயிட் பண்றியா? ஃபியூ செகண்ட்ஸ்ல வந்துடுறேன்.
ஆ ஓகே விஜய்.
சொல்லு அஞ்சலி, ஏதாவது ப்ராப்ளமா?
விஜய் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை.
அப்புறம் என்னாச்சு, ஏன் இங்க கூப்பிட்டுருக்க?
இல்லை விஜய், காலையில் கொஞ்சம் உங்ககிட்ட சரியா பேசல, அதனால தான் விஜய். சாரி விஜய், ஏதோ டென்ஷன்ல இருந்தனால தான் பேசல.
ஏய் அதெல்லாம் விடு, பரவாயில்ல இருக்கட்டும். நான் அப்பவே புரிஞ்சுட்டு நீ ஏதோ டென்ஷன்ல இருக்கேன்னு.
சாரி விஜய், வருத்தப்படாதீங்க.
ஏய் அதெல்லாம் பரவாயில்ல விடு, நான் ஏன் வருத்தப்பட போறேன்? என் ஃப்ரெண்டு என்கிட்ட பேசாம போனா அதுலயே எனக்கு தெரிய வேணாமா அவளுக்கு ஏதோ பிரச்சனைன்ட்டு.
சாரி விஜய்.
ஏய் சாரி எல்லாம் வேணாம், ஃப்ரெண்ட்ஸ்குள்ள சாரி கேட்பாங்களா யாராவது?
ஓகே தானே, நீங்க எதுவும் வருத்தப்படல என் மேல கோவமா?
ஐயோ கோவம்லாம் இல்ல, கோவப்படுறதுக்கு இங்க என்ன நடந்துச்சு? ஒன்னும் நடக்கல. நீ என்கிட்ட பேசாம போகும்போதே தெரிஞ்சிச்சு ஏதோ டென்ஷன்ல இருக்கேன்னு.
இல்ல விஜய், நீங்க சீதா கிட்ட வேற கேட்டிருக்கீங்க, அதனால தான்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஒன்னும் இல்ல. சும்மா ஏதாவது டென்ஷனா வீட்டுல ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
Okay Vijay, sorry Vijay.
அதுக்குதான் இவ்வளவு தூரமா? இந்த சாரி நீ போன்லயே கேட்டிருக்கலாமே.
இல்ல என்னவா இருந்தாலும் நான் தானே தப்பு பண்ண, அப்ப நேர்ல தானே கூப்பிட்டு சாரி கேட்கணும்.
இல்ல மேடம், அதுக்கு நீங்க அங்க வரணும், நான் இங்க வந்திருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
பை the மிஸ்டேக்கா என்னால அங்க வர முடியல, ஆனாலும் சாரி கேட்க வேண்டியவங்க யாரோ அவங்க தானே சாரி கேட்கணும், அதனால தான் நீங்க இங்க வந்தீங்க, நான் சாரி கேட்டுட்டேன். இங்க எனக்கு நிறைய முக்கியமான வேலை இருக்கு.
என்னம்மா உன் புருஷனை கண்காணிக்கிறதா?
ஆமா விஜய், கண்காணிக்கிறதுனா எத்தனை பொண்ணு அவங்கள சைட் அடிக்கிறாங்கன்னு பார்க்க போறேன்.
காலேஜ்ல ஃபன் பண்ண போறேன்னு சொல்லு.
சும்மா ஜாலியா இருக்கும்ல.
மேடம் அங்க இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க காலேஜ்ல ஃபன் பண்ண வந்திருக்கீங்க.
இன்னைக்கு ஒரு நாள் விஜய் என்னோட வேலையை நீங்க பாத்துக்கோங்க, நாளையில இருந்து நான் வந்துருவேன்.
ஆக்கிரமா நாளைக்கு வராம இரு, உனக்கு இருக்கு. எம்டிக்கு மேனேஜர்கிட்டயும் சொல்லி தரேன்.
அதெல்லாம் சொல்லிடாதீங்க, நாளைக்கு வந்துருவேன்.
சரி ஓகே, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போறேன், அங்க வேலை ஜாஸ்தியாவே இருக்கு.
ஆ ஓகே விஜய், நீங்க போயிட்டு வாங்க. ஆமா விஜய், சாப்பிட்டீங்களா?
நானா சாப்பிட்டோமா, நீ தான் இன்னும் சாப்பிடலன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் சாப்பிடலன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
என் ஃப்ரெண்ட் சாப்பிடலன்னு எனக்கு தெரியாதா?
ஓகே ஓகே, நீங்க போங்க விஜய். ஹாய் அஞ்சலி, என்ன கூப்பிட்டுருக்க காலேஜ்க்குலாம்? ஏன் மேடம் காலேஜ்க்குலாம் வர மாட்டீங்களோ? நீ என்னப்பா ரெண்டாவது டிகிரி மூணாவது டிகிரி எல்லா டிகிரி படிப்பேனா? அப்படியா? எனக்கெல்லாம் சுத்தமா விருப்பம் இல்ல. இப்ப எதுக்கு காலேஜ் கூப்பிட்ட நீ? அது ஒண்ணும் இல்லடி, சூர்யா கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்காரா? கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. ஏதோ ஒண்ணு விடு. ஓகே, இப்ப அதுக்கு என்ன? நான் சூர்யா கிட்ட பேசிட்டு சூர்யா கிளாஸ்ல போய் இப்ப நம்ம உட்கார போறோம். எதுக்கு அரமன்ட்டு? சொன்னதை மட்டும் செய். சரி வந்து தொலை. திட்ட மாட்டாரே. நான் இருக்கேல வா. நீ திட்டினார்னா உன்னை கை காட்டி விட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துருவேண்டி. அட வாடி, பிரின்சிபல் வேற இல்லையா, போல வா. அப்போ ஓகே வா. Good morning sir.
Good afternoon, good morning கிடையாது.
சாரி சார், தெரியாம சொல்லிட்டேன் sir. Good afternoon sir.
Good afternoon. ஏன் உங்க ரெண்டு பேத்துக்கு மரியாதை வராதா?
வரணுமா சார்?
வரணும், இங்க நான் ப்ரொஃபசர்.
நான் இங்க ஸ்டூடெண்ட் இல்லையே sir. Good afternoon sir.
Good afternoon Anu. என்ன ரிட்டர்ன் எங்க கிளாஸ்க்கெல்லாம்?
சும்மா தான் சார், எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல சார், தெரிஞ்சுக்கிட்டே கேட்கலாமா சார்? சார் யார் சார் இவங்க?
நியூ அட்மிஷன்மா.
ஓ அப்படியா சார், ஓகே சார். சார் என்ன சார் 4 மந்த் ஆயிடுச்சு நியூ அட்மிஷன் சொல்றீங்க?
அதை நீங்க உங்க பிரின்சிபல் கிட்ட தான் கேட்கணும்.
கேட்டாங்கன்னா மாட்டிக்குவீங்க சார் நீங்க.
எனக்கும் அட்மிஷன் வாங்க தெரியும், தயவு செஞ்சு அமைதியா உட்காரு.
Okay sir.
ஆரம்பிக்கலாமா? ஓகே சார், ஆரம்பிங்க.
மறுபடியும் முத இருந்து கேட்கணுமா? ஆமா சூர்யா, எதுக்கு லெசன் எடுக்கிறீங்க? சிரிச்சு பேச வைக்கலாம்ல.
அவங்களோட செமஸ்டர் நீ எழுதுறியா?
என்ன சூர்யா இப்படி பண்றீங்க?
உனக்கு போர் அடிக்குமே, வீட்டுக்கு போனா எதையாவது நினைச்சிட்டு இருப்ப, நீங்க உட்கார வச்சா நீ அதுக்கு மேல இருக்கிற கிளாஸ கூட எடுக்க விட மாட்ட போல.
என்ன சார் நீங்க போங்க சார். சார் என்ன சார் அங்க சைட் அடிச்சிட்டு இருக்கீங்க? வாய மூடு, என் புருஷனை அவமானப்படுத்திடாத. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? அவர்கிட்ட நான் கேட்டேன் அவ்வளவுதான். நீ என் புருஷன் மானத்தை வாங்கிறாத. Okay okay D.
ஆமா, எங்க ஒரு பொண்ணு மிஸ் ஆகுறா காணோம்?
சார் யாரு சார்?
எங்க மகாவை காணோம்?
சார் இன்னும் வரல சார், வருவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஏன் உங்களுக்கு இன்னும் லஞ்ச் முடியலையா?
தெரியலையே சார். சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார்.
என்னம்மா காலையிலயும் லேட்டா வர, இப்பயும் லேட்டா தான் வருவியா?
சார் முக்கியமான ஆள் வந்திருந்தாங்க சார், அதான் பார்த்துட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு சார்.
சரி ஓகே, உட்காருங்க.
Okay sir. I thinking sir, இந்த பொண்ணு மட்டும் தான் இந்த கிளாஸ்லயே ஒழுங்குன்னு நினைக்கிறேன். ஏன் லேட்டா வந்ததை பார்த்தா எப்படி அடக்க உடக்கமா அழகா வந்திருக்கு பாரு அந்த பொண்ணு. மேடம் எப்படி வந்திருக்கீங்க? நீ அதெல்லாம் கண்டுக்க கூடாது விடு. ஆமா, எப்ப கூலிங் கிளாஸ் மாத்தன? Just secondary. ஏன்னா எல்லாரும் என்ன பார்த்து கண்ணு தெரியாதுன்னு நினைச்சிட கூடாதுல, அதனால தாண்டி. தூ வெக்கமா இல்ல? அதெல்லாம் காலேஜ் படிக்கும் போதே இல்லடி. நீ உன் புருஷனை சைட் அடிக்கிறேன்னா நீ வா, என்ன ஏடி வர சொன்ன? ஏய் நான் சும்மா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், சைட் அடிக்கல உட்காரல. ஆஹா, என்ன ஒரு அடக்க உடக்கமான ஃப்ரெண்ட், சைட் அடிக்கல நம்ம சொல்ற. ஆமாண்டி, நல்லா தெரியுதுடி உன்னை பத்தி.
சைலண்டா இருங்க.
Okay sir.
நீ வாம்மா உட்காரு.
சார் இடமே இல்ல, எங்க சார் உட்கார்றது?
அப்ப நின்னுக்கிட்டே இரு.
Okay sir. ஐயோ இந்த சார் எவ்ளோ சைட் அடிக்கலாம் ஏண்டி? அப்படிப்பட்ட சார், இந்த சாருக்கெல்லாம் கல்யாணமே ஆயிருக்க கூடாதுடி. ஏண்டி அததான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கியாடி? ஆமாண்டி அதுதான்டி. என்னம்மா அவ்ளோ நல்லா இருக்காரா? என்னம்மா உனக்கு டேஸ்டே இல்லாம போயிடுச்சு. பைத்தியம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நல்லா கேட்டுக்கோ, உன் புருஷனை ரெண்டு பேரும் சைட் அடிக்கிறாங்கடி. சைட் அடிக்கிறாங்களா? ஆமாண்டி.
ஏன் அப்படி சொல்றீங்க? எனக்கு ரசனை இல்லன்ட்டு. இல்ல இல்ல, அவரை போய் சைட் அடிக்கிறியா அதான் கேட்டேன். கொஞ்ச நேரம் நீ சைலண்டா இருக்கியா? ஏய் வெயிட் பண்ணு. சரி, அவருக்கு கல்யாணம் இருந்தா என்ன பண்ணிருப்ப? மேம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் அவரை காதலிக்கிறேன் மேம். ஏமா நீயும் என்ன மாதிரியே பண்ற பைத்திய மாதிரி? சைட் அடிக்கிறதோட நிப்பாட்டிடணும். ஏன் மேம்? நீ மேம் எல்லாம் கூப்பிட வேணாம், நான் அனுனே கூப்பிடு. ஓகே அனு. ஏன் அனு? ஏன் அனு இப்படிப்பட்ட ஹேண்ட்ஸமான லவ் பண்ண கூடாதா? லவ் பண்ண கூடாதுன்னு இல்ல, லவ் பண்ணலாம், பட் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்புறம் கடைசியில என்ன மாதிரி வருத்தப்படக்கூடாதுல்ல. சைட் அடிக்கிறதோட ஸ்டாப் பண்ணிருங்க, ஓகேவா? இப்போ வந்தாலும் இவர் சைட் அடிச்சுட்டே இருப்பானு. அவ பேர் என்ன?
ஏன் எதுக்கு?
நீங்க சொல்லுங்க.
லட்சு.
என்ன?
லட்சுமிமா ஷார்ட்டா லட்சுன்னு சொன்னேன்.
கொன்று வேண்டாம் உன்னை நானு.
சும்மா பேர் எல்லாத்துக்கும் ஷார்ட் பண்ணி இந்த இதுல வச்சிருப்பேன், அவ்வளவுதான்.
யாருக்கும் எந்த பேரையும் ஷார்ட் பண்ண வேணாம், ஃபுல் நேமே கூப்பிடு. என்னம்மா லட்சு அப்படியா? அச்சோ, அவங்களே கேட்டுச்சே. நீ கவலைப்படாத, அவளே எதுவும் சொல்ல மாட்டா. ஆமாம்மா லட்சு, நானே எதுவும் சொல்ல மாட்டேன். சாருக்கு காதுல விழுந்திருக்குமோ? நீ பேசின பேச்சு ஊருக்கே விழுந்திருக்கும், சாருக்கு விழுந்திருக்காதா?
ஆஹா, கால் வலிக்கலையா? உட்காரு.
Thank you sir. இப்பவாது உட்கார சொன்னீங்களே.
வந்தது லேட்டு, இதுல வாயா.
Sorry sir.
திட்டுறது இல்ல, அதனால எல்லாரும் கொஞ்சம் ஓவரா போறீங்க.
அப்படியா சூர்யா? ஏன் திட்ட வாய் வர மாட்டேங்குதா? இல்ல உங்களை சைட் அடிக்கிறாங்கன்னு சொல்லி விட்டுட்டு இருக்கீங்களா?
கத்தாத, இதுக்குதான் உன்னால இங்க கூப்பிட்டுட்டு வந்திருக்க கூடாது.
ஆ அப்புறம் வேற ஒண்ணும் இல்ல சூர்யா, உங்களுக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
ஏய் கத்தி தொலையாதடி.
சார் அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? புதுசா தெரியறாங்க.
நியூ ஸ்டூடெண்ட்ஸ்மா.
ஓ அப்படியா சார், ஓகே சார்.
சைலண்டாரு, மானத்தை வாங்கிடாத.
ஓகே ஓகே, நீங்க கிளாஸ் கண்டினியூ பண்ணுங்க. சூர்யா, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் உன்னை சைட் அடிச்சிட்டு இருக்கு, தெரியுதா உனக்கு?
அதை தெரிஞ்சு நான் என்னம்மா பண்ண போறேன்? எனக்கு தேவையானவங்களே என்ன சைட் அடிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சைட் அடிச்சா என்ன, அடிக்கலன்னு என்ன?
ஓஹோ, தேவையானவங்க சைட் அடிச்சா உங்களை சைட் அடிப்பீங்கல்ல?
ஆ தாராளமா.
டே ப்ரொஃபஸரே.
சொல்லுமா. நான் தான்.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா உனக்கு? இந்த அஞ்சலியை பத்தி தெரியாது. உன்னை விட நான் உன்னை எவ்வளவு சைட் அடிச்சிருக்கேன் தெரியுமா?
இந்த பொறுமையா பேசுறதுல எதுக்கு கத்தி பேசுற?
அது சும்மா. உன்னால லவ் பண்ணும்போது உன்னை நான் எவ்வளவு சைட் அடிச்சிருக்கேன் தெரியுமா? ஆமா சார், அதுதான் சார் உண்மை. உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வந்தப்போ கூட நீ எல்லாம் வேணாம்னு சொன்னவன் தானே?
உன் ஃப்ரெண்டு கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்க சொல்றியா?
ஆ, அவ அப்படிதான் கத்திட்டு இருப்பா. உங்களை விட நான் நிறைய சைட் அடிச்சிருக்கேன், ரொம்ப பண்ணாதீங்க.
சார் என்ன சார் அவங்க உங்க வைஃப் மாதிரி அவங்க கிட்டயே பேசிட்டு இருக்கீங்க?
வச்சா லாப்ப கேளுங்க, என்னன்னு கேளுங்க.
ஐயோ, நியூ ஸ்டூடெண்ட்ஸ்ல கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க.
என்ன கேள்வி சார்?
வாய மூடிட்டு உட்காரியா? ஆமா சார், சொல்லுங்க, என்ன கேள்வி சார்? படிப்பை பத்தி டவுட் கேட்டாங்க. அது நம்ம ப்ராஜெக்ட் இல்ல சார், நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அதான் படிக்கணும்னு சொன்னா யாரும் கண்டுக்காதீங்க. அது நன் ஆஃப் பிசினஸ் சார். இன்னைக்கு ஒரு நாள் நீங்க ஃப்ரீயா இருங்க.
சார் அப்படியா சார்?
ஆமாமா. ஏன்
இத கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருப்பேன்ல சார்.
எங்கம்மா?
வெளியில கிரவுண்ட்ல உட்கார்ந்துட்டு இருந்திருப்பேன் சார். போங்க சார்.
அமைதியா இங்கேயே உட்காருங்க. Hi Surya, good afternoon. Good afternoon Vijay.
Vijay அண்ணா, நீ ஏன் இங்க வந்த?
அம்மா ஒருத்தவங்களை மீட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு, அதை இங்க வந்தேன்.
யார் அண்ணா இங்க? ஆமா என்னோட சார், உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் தெரியும்.
அதுதானா எப்படி? விஜய், நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ரொம்ப நாளா ஒரு ஆள் இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னியே.
ஆமா, யாரு சார்? என்ன சார் ஆளாளுக்கு புதுசு புதுசா வந்துட்டு இருக்காங்க?
ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, அவர் இப்ப கிளம்பிடுவாரு. நீங்க சொல்லுங்க விஜய், இந்த கூட்டத்திலேயே உங்க தங்கச்சி யாரு?
உங்க தங்கச்சி இங்க இருக்காங்களா?
ஆமா அஞ்சலி.
விஜய், நான் உங்களுக்கு எப்படி நான் அவங்கள தெரியும்? அவங்களே எனக்கு என்னைக்கு தான் தெரியுது, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்?
அவங்கள உனக்கு முன்னாடியே தெரியுமா?
யாரு விஜய்னா? ஐயோ ப்ரொஃபசர் இருக்காங்க, திட்ட போறாங்க பாருங்க.
ரெண்டே நிமிஷம் நானே கிளம்பிடுவேன்.
சொல்லுங்க விஜய், யாரு? அதுவும் இந்த கூட்டத்திலயா?
ஆமாம்மா, இந்த கூட்டத்துல தான் இருக்கா. ஆஹா, அதான் என்னோட தங்கச்சி.
மகா, நீங்களா விஜயோட தங்கச்சி? ஆமா, நீங்க உங்க அண்ணனோட பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அந்த அஞ்சலி நீங்க தானா? ஆமாண்டா, அந்த அஞ்சலி நானே தான். போதும்டா, இதுக்கு மேல அப்புறமா பேசலாம். ஓகே அக்கா, நீ அஞ்சலினே கூப்பிட, அக்கால வேணாம். உன்னோட அண்ணனோட ஏஜ்னா உங்களை அக்கான்னு தானே கூப்பிட முடியும். சரி ஓகே, நீ அக்கானே கூப்பிடு.
ஓகே, சாரி சரியா டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் விஜய்.
சாரி விஜய்.
இன்னும் அந்த பிரச்சனையை விடலையா? அது பிரச்சனையே இல்லாத விடு.
உங்க தங்கச்சி இன்ட்ரோடியூஸ் பண்ணதுக்கு thanks, போயிட்டு வாங்க.
ஓகே அஞ்சலி, நாளைக்கு கம்பெனிக்கு வந்துரு.
விஜய்.
இல்லம்மா, நாளைக்கு கம்பெனி வந்து என்னை மீட் பண்ணு.
ஓகே விஜய்.
முக்கியமானது விஜய் தான், அதனால தான் நீ மீட் பண்ண போயிருக்க.
ஆமா சார், இன்னைக்கு காலேஜ் வரேன்னு சொல்லல, இன்னைக்கு வந்தாங்க, அதனால தான் பார்த்துட்டு வந்தேன் சார். காலேஜ் வர சொன்னது நான் தாம்மா, அவருக்கே தெரியாது நான் கூப்பிடுவேன்னு சொல்லி. ஓகே அக்கா. சரி ஓகே, நீங்க என்ன கிளாஸ் எடுக்காம என்னைய சைட் அடிச்சிட்டு இருக்கீங்க?
சைட் அடிக்கிறதுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப வித்தியாசம்.
நீங்க சைட்டு தான் அடிக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியுது சூர்யா. இதை கொஞ்சமாச்சும் நான் லவ் பண்ற அன்னைக்கே சைட் அடிச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்குமா?
சரி ஓகே, பழசெல்லாம் போட்டு கிண்ட வேண்டாம்.
Hi Surya sir. Surya sir,
என்னம்மா சைட் அடிக்க ஆரம்பிக்கலாமா?
நீங்க எப்பயோ ஆரம்பிச்சிட்டீங்களே. ஏ அக்காடி. ஆமாண்டி, அவங்க அங்க இருக்காங்க விடு. ஏ அக்கா.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு.
ஹலோ சார், உங்க அக்கா கூப்பிடுறாங்கடி. கேக்குதுடி நல்லாவே. சூர்யா சூர்யா, ஏ எருமை அக்கா.
ஷூ சைலண்டாரு உங்க அக்கா, அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க.
சார் டைம் ஆயிடுச்சு சார், இது என்னோட கிளாஸ்.
உங்களோட கிளாஸா கையில்? ஓகே,
என்ன புதுசா ஸ்டூடண்ட்ஸ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க sir?
New admission ma'am.
ஓ, நியூ அட்மிஷன். உங்களை பார்க்கறதுக்காக நியூ அட்மிஷன்.
ஆமா மேம்.
சரி ஓகே, வெளியில போறீங்களா? கிளாஸ் எடுக்கணும்.
மேம் நீங்க தாராளமா எடுங்க மேம்.
மேம் ப்ளீஸ் மேம், இன்னைக்கு ஒரு நாள் அவர் இங்கேயே இருக்கட்டும் மேம். ஏன் அப்படி சொல்றீங்க? மேம் ப்ளீஸ் மேம், இத்தனை நாள் நாங்க படிச்சுட்டு தானே மேம் இருந்தோம். இன்னைக்கு பிரின்சிபல் யாருமே இல்ல மேம், ப்ளீஸ் மேம். பிரின்சிபல் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த காலேஜ்லயே படிக்கிறோம், எங்களுக்கு தெரியாதா மேம்? ஆமா மேம், ப்ளீஸ் மேம். உங்க என்ஜாய்மெண்ட்டுக்கு என் கிளாஸ் மிஸ் பண்ண முடியுமா மேம்? என்ன மேம் டூருக்கும் கூப்பிட்டுட்டு போக மாட்டேங்கிறீங்க, அங்க போனாலும் என்ஜாய்மெண்ட் பண்ண விட மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் மேம், ப்ளீஸ் மேம். எல்லாரும் சூர்யா சார் கிட்ட கேட்டிருந்தா விட்டுருப்பாங்க மேம். கேட்டிங்களா சார்? கேட்டிங்களா அஞ்சலி? அது வந்து மேம், வந்து போய் அப்புறம் ஸ்டூடண்ட்ஸ் எப்ப கெடுத்து வச்சிருக்கீங்கன்னு.
நம்ம என்ஜாய் பண்ண விட்டுட்டு படிக்க வச்சா படிப்பாங்கல்ல.
ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன பண்ண போற?
அட, ஒரு நிமிஷம் இருங்க. அதெல்லாம் வேணாம், நீங்க புக் எடுங்க. மேம் நீங்க கல் நெஞ்சக்கார மேம். என்ன சொன்ன? மேம் அதெல்லாம் காதுல வாங்காதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் மேம் பிரின்சிபல் இல்லாத நாள் தானே மேம் நாங்க இது பண்ண முடியும். ஹலோ மாமா.
சொல்லு அஞ்சலி, என்ன இப்ப கால் பண்ணிருக்க? நீ ஆபீஸ்ல இல்லையா? ஏய், என்ன பண்ற?
அட வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். ஓகே, காரியம் ஆகணும்னா யாரை கூப்பிடணுமோ அவங்கள கூப்பிடணும்.
அஞ்சலி லைன்ல இருக்கியா?
ஆ இருக்கேன் மாமா, நான் காலேஜ்ல தான் இருக்கேன்.
என்ன சூர்யாவை பார்க்கணுமா அக்காவை பார்க்கணுமா?
எல்லாத்தையும் பார்த்துட்டேன் மாமா, உங்களை தான் பார்க்கணும்.
ஏன் எதுக்கு? நான் ஸ்டாஃப் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கேன், நீ வேணா அங்க வா. கொஞ்சம் நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், நீ வேணா அங்க வா.
மாமா சும்மா புத்தகத்துல மூடாம கொஞ்சம் வரீங்களா?
இங்க எதுக்கு வரணும்?
நான் சீக்கிரட்டா பேசுறேன். ஓகே, நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க?
நீ பேசுறல அது அப்படியே கண்டினியூ ஆயிருது, நீ சொல்லு.
அக்கா இப்ப எங்க இருப்பான்னு தெரியும்ல?
ஆமா அஞ்சலி.
ஆ சீக்கிரம் இங்க ஓடி ஓடி வாங்க.
ஏன் எதுக்கு?
ஆமா சொன்னதை மட்டும் செய்யுங்க வாங்க. என்ன அஞ்சலி அங்க பேசிட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல மேம்.
நீ எங்க உட்காந்துட்டு இருக்க? கையிலோட வாய்ஸ் கேக்குது.
ஆ அவ கிளாஸ்ல தான் இருக்கேன், சீக்கிரம் வாங்க.
சரி வெயிட் பண்ணு வரேன். ஏய், பிரச்சனை எதுவும் இல்ல. பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல அர்ஜுன், நீங்க வாங்க. சூர்யா நீங்களும் அங்கதான் இருக்கீங்களா?
ஆமா மாமா, அவங்களும் இங்க தான் இருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப், அவளை கிளாஸ் மட்டும் எடுக்க வேணாம்னு சொல்லிருங்க மாமா.
நான் சொன்னாலே அவ கேட்க மாட்டாடா.
இங்க வந்து உங்களை சைட் அடிங்க, நான் மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அஞ்சலி? சைட் அடிக்க சொல்லிட்டு இருக்கீங்க. மாமாவுக்கே மாமா வேலையா?
மாமா சூர்யா சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க, சீக்கிரம் வாங்க.
தோ இருமா வர.
ஆ இதுதான் மாமா, சீக்கிரம் வாங்க.
மாமாவுக்கே மாமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
சூர்யா சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது உங்க அஞ்சலி கிட்ட தான் கேட்கணும்.
சரி எல்லாம் புக் எடுங்க. நீங்க கத்துனாலோ அளந்து உருண்டாலோ எனக்கு தெரியாது, எடுங்க. ரெண்டு கிளாஸ் எனக்கு இப்ப இங்கதான். அந்த ரெண்டு கிளாஸ் போட்டு உங்களுக்கு கொடுங்க மேம் என் கையில. அதான் உங்க பக்கத்துல நீ தான் போட்டு வச்சதா?
எனக்கு என்னமா தெரியும் நீ இன்னைக்கு வருவேன்னு.
சூர்யா இது காலேஜ் சூர்யா. அஞ்சலி உங்களுக்கும் தான். சும்மா ஃபன் தான் மேம், நீங்க கண்டுக்காதீங்க.
நீங்க கண்டினியூ பண்ணுங்க உங்க கிளாஸ.
ஓகே எல்லாம் புக் எடுங்க. சார் நீங்களாவது சொல்லுங்க சார்.
நான் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. யாது வந்து சொன்னா அவங்க கேட்பாங்களோ வருவாங்க.
அப்படியா சார் வராங்க?
அதெல்லாம் யாரும் இல்ல, உங்க கிளாஸ் எடுப்பாங்க, கவனிங்க.
சார்
சார் மோருன்னு சொன்னாலும் நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணுமா.
good afternoon sir.
Good ஆஃப்டர்நூன்மா. Hi, என்ன கிளாஸ் எடுக்க போறீங்களா?
அஞ்சலி மேம் இதுக்கு நான் காரணம் கிடையாது மேம். இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்ல மேம். மேம் இவ தான் மாமா வேலை பார்த்தா மேம். லூசு வாய மூடுறி. எனக்கு வயிறு எரியுது தெரியுமா? ஏண்டி அப்படி? அன்னைக்கு ஒரு வார்த்தை எங்க மாமாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தா எட்டு மட்டும் அடிச்சிருப்பேனேடி. ஏய் கொஞ்ச நேரம் வாய மூடு. நான் இருக்கு, எனக்கு கண்டுபிடிக்க தெரியும். நான் சொல்ல வந்த போது இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தேன். என்கிட்ட வந்துட்டா நீ கண்டினியூ பண்ணாத.
என்னம்மா கிளாஸ் எடுத்தே ஆகணுமா? ஒரு நாள் ஸ்டூடெண்ட்ஸை ஃப்ரீயா விட, என் பாவம் தானே.
சார் சார் நல்லா சொல்லுங்க சார்.
பாரு எவ்வளவு தூரம் கேக்குறாங்க. நம்ம அதான் சொல்றாங்களே, விடுங்களேன்.
சரி விடுறேன். என்ன மேம் நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டீங்க போல. யார் வந்து சொன்னா கேப்பீங்களோ, அவங்க வந்து சொன்னாதான் கேப்பீங்களா மேம்? ஏ அஞ்சலி கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? ஓகே ஓகே மேம். ஆனா அதெல்லாம் ஓவர் அஜு.
ஒரு நாள் தானே விட.
வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு.
அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தை எல்லாம் ஒரு காவியமே. மீனம்மா, மழை உன்னை நினைத்தால் இங்கு எனக்கல்லவா குளிர் காய்ச்சல் வரும். அம்மம்மா, வெயில் உன்னை அடித்தால் இங்கு எனக்கல்லவா உடல் வேர்த்து விடும். ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம்.
அது என்னன்னா,
ஒரு 4 எபிசோட் கொஞ்சம் ஜாலியா கொண்டு போலான்னு இருக்கேன்.
கொஞ்சம் காமெடியா காலேஜ் டூர் வைக்கலாம்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கெல்லாம் ஓகேனா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு 4 எபிசோட் கொஞ்சம் காமெடியா கொண்டு போவோம். அதுக்கப்புறம் கதை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்கு. அதனால தான் ஒரு 4 எபிசோட் காமெடியா கொண்டு போலாம்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு 4 எபிசோட் கொஞ்சம் காமெடியா கொண்டு போலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன சொல்றீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டூருக்கு போலாம்னா கமெண்ட்ல மறக்காம சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன டூருக்கு போலாமா?
ஆ போலாம் சார்.